அமுலு, இன்னைக்கு ஒரே வேட்டை தான் இன்னைக்கு அமுலுக்கு.
ஓ, வேட்டைங்கிறத விட இன்னைக்கு பொழுதுக்கு எனக்கு வேலை தான். டெய்லியே நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா இன்னைக்கு வேலை.
இப்படி அப்பா,
காலே எனக்கு வலிக்குது. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ஆமாம், வேட்டை இதெல்லாம் வெந்நீர் பானைங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேட்டை இருக்குல்ல.
அப்படிங்க வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு பொழுது ஃபுல்லாகவே எங்களுக்கு திடீர் திடீர்.
இன்ட்ரோ intro intro.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து என்ன கிழமைனா புதன்கிழமை. இன்னைக்கு புதன்கிழமை எல்லாமே எங்கள் வீட்டில் சர்ப்ரைஸாகவே அப்படியே டக்கு டக்குன்னு எல்லாம் நடக்குது. அதை நாங்கள் அப்படியே வீடியோவாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ நைட்டுக்கு வந்து மாவு இருக்குது, தோசை ஊற்றிக்கலான்னு இருந்தேன். இவங்க பார்சல் போட போயிருந்தாங்க. பார்சல் போட்டுட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. வந்தவொடனே பார்த்தா இங்கே பாருங்க, மகேஷ் அக்கா வந்து மீன் கொடுத்து விட்ருக்காங்க. விரால் மீன். அதான் அந்த பையெல்லாம் காமிக்கலாமாச்சே, அதுக்குள்ளே எத்தனை வழக்கமாக இருந்துச்சு.
ம்.
அந்த பையக்குள்ள ஒரு தேங்காய், இந்த மீனெல்லாம் வச்சு வழக்கமாக குச்செல்லாம் போட்டு, இங்கே ஊரில் இது நான்வெஜ் இது மாதிரி யாருக்கும் கொடுத்து விட்டாலே பயந்துட்டு ஏதாவது வந்து அண்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக குச்சி போட்டு அனுப்பு.
ஏன்னா இப்போ ஏதாவது பேய் வருதுன்னு வச்சுக்கலேன், விளக்கமத்தை பார்த்துட்டு ஏய் விளக்கமாறு வச்சுருக்கான்டா ஓடிடுவோம்டா அப்படின்னு ஓடிடுவோம்.
அது அது என்னன்னு தெரியல. அது கொடுத்து விடுறப்ப நைட் நேரத்தில் கொடுத்து விடுறப்ப அந்த மாதிரி போட்டு தான் கொடுத்து விடுவோம். எங்கள் ஊர் சைடெலாம் கிராமத்தில் பொதுவாகவே சில பேர் இரும்பெல்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம்.
மகேஷ் அக்கா வழக்கமாக குச்செல்லாம் போட்டு இங்கே பாருங்க விரால் மீன் அன்னைக்கு அம்மா வீட்டிலேருந்து அவங்க கொண்டு வந்துச்சாமா அக்கா. அது சுத்தம் பண்ணி கொடுத்து விட்டுருக்கு. ஃபோன் பண்ணிச்சு இது மாதிரி அண்ணன் மனாவடி வராங்களான்னு. வர்றாங்க அங்கேயுமே அது சுத்தம் பண்ணி கொடுத்து விட்டுச்சு. சரி நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். விரால் மீன் வந்து எப்போவுமே வந்து உயிரோடையே நம்ம சமைச்சு சாப்பிட்ணும். ஃப்ரிட்ஜில் வச்சோ அதுக்கப்புறம் மறுநாள் சாப்பிடக்கூடாது. அதனால நான் வந்துட்டு சரி நாளைக்கு வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் விரால் மீன் வேற மீனாக இருந்தால் வச்சுருப்பேன். விரால் மீனுங்கிறதுனால சரி குழம்பு வச்சு வச்சுட்டோம்னா நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்ட்டு அவங்க வந்த உடனே இங்கே பாருங்க குழம்பு கூட்டி விட்டுட்டேன். அப்படியே தாளிச்சு ஊற்றிட்டேன். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அப்படியே மீனை போட்டு இறக்குனா விரால் மீன் குழம்பு இன்னைக்கு. அதுதானா. அடுத்த பாருங்க, இது வந்து இப்போதான் எடுத்து இதுவும் ஊற்றுனேன் நான். இது வந்து அமுதன் வீட்டில் வந்து மாடு கன்று போட்டிருக்கு. அவங்க வீட்டில் என்ன கன்றுக்குட்டின்னு கேட்க மறந்துட்டேன். இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் இது மாதிரி மாடு கன்று போட்டாவோ இது ஏதாவது அவங்க வீட்டில் பொருள் வாழைக்காவோ ஏதோ காய்ச்சிருந்தா அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறது தான் எங்கள் ஊரில் வழக்கம். அதே மாதிரி அமுத வீட்டில் இப்போ மாடு கன்று போட்டிருக்கா, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு பால் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா இதில் ஒரு இது இருந்துச்சு, நம்ம கண்டிப்பாக தண்ணி கலக்காமல் கொடுத்துருப்பாங்க. நல்லா திக்கான பசும்பால் இருக்குது. நம்ம இப்போ காய்ச்சி இதை காய்க்கிறதுக்கு தான்
நான் ஆச்சி வை, எனக்கு ஒரு கிளாஸ் நைட்டுக்கு.
கொஞ்சம் இவ்வளோதான் தண்ணி ஊற்றுற, வேறு ஊற்ற மாட்டேன். இதை அலம்புறதுக்காக இருக்கு.
ஏ ஆனால் கொடுக்குறவங்க தண்ணி ஊற்றாம கொடுத்தாலும் நான் வச்சுக்கிறேன் நம்ம.
ஓ இல்லை இல்லை, இந்த வாளியில ஒட்டிக்கிட்டு இருக்கலாமா? அங்கே இருக்க இவ்வளோ பால் அவ்வளோ பால் இருக்குல்ல.
ஆ
இது வந்து பாலை காய்ச்சி விட்டுருவோம்.
இந்த மனித இனம் இருக்கிற வரைக்கும் பாலில் தண்ணி ஊற்றுற பழக்கம் போகாத இருக்குது.
ஆமாம், குழம்பெல்லாம் இறக்குனதுக்கு அப்புறம் பாலை காய்ச்சி விட்ருவோம். அப்புறம் வந்து இன்னொன்று வருங்க, வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க வாங்க. அப்புறம் இது என்னன்னு பாருங்க. எனக்கு வயசாயிடுச்சு போலங்க. நான் எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் மறந்துட்டாங்கன்னா வயசாயிடுச்சு வயசாயிடுச்சும்பேன். உண்மையாகவே எனக்கு தான் இப்போ வயசாயிடுச்சு போல். ரொம்ப ஏதாவது அப்படியே யோசிச்சுக்கிட்டே நம்ம இப்போ ஒரு வச்ச பொருளே சில டயத்தில் அம்மாலாம் சொல்லுவாங்களே, எங்கேயும் வச்சுட்டேன்னு தெரில தேடுறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ நான் கூட எப்படி வச்ச பொருள் நமக்கு மறந்துடும் அப்படின்னு தோணும். இப்போ அதெல்லாம் நமக்கு நடக்கிறப்ப தான் அதெல்லாம் தெரியுது. நான் பாருங்க காலையில் சப்பாத்தி செய்யலான்ட்டு மாவு இங்கே டப்பாவில் இல்லை. சரின்னா அங்கே போயிட்டு நம்ம மசாலா ரூம்லேருந்து ஒரு பாக்கெட் எடுத்து வந்து சரி கொட்டு வந்துட்டு நான் கொட்டிட்டு தண்ணியை ஊற்றி பசைகிறேன். ஆனால் கடைசியில் நான் பசைஞ்சது முறுக்கு மாவை பசஞ்சிருக்கேன். பசைகிறப்ப தான் என்னடா சப்பாத்தி கோதுமை மாவுனா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், இது நல்லா சாஃப்டாக வருதேன்னு பேப்பர் எடுத்து கவரை பார்க்குறேன், அது முறுக்கு மாவாக இருக்குது. எந்த யோசனையிலேயே அப்படியே முறுக்கு மாவை எடுத்து வந்து பசைஞ்சிட்டேன். அதனால சரின்னா அதில் எள்ளை போட்டு வச்சிருக்கிறேன், அதை புழிஞ்சு விட்ருவோம். நல்ல வேளை பாதி பாக்கெட்டு தான் கொட்டினேன், முழுசாக கொட்டி வேஸ்ட் ஆகலை. அது வேற இருக்குது. இப்போ நிறையவே இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் போகிறனால என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு அந்த அப்படிதான் கவலைப்படக்கூடாது பயப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அதே யோசனையாக இருக்கிறதுனால எப்படிதான் மறந்துன்னு தெரில, எடுத்து கொண்டு வந்து கொட்டி பசஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. என்ன பண்ணுறது இப்போ இதையெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஃபுல்லாகவே இது மாதிரி எங்களுக்கு நான் எடுத்த வீடியோ எல்லாமே தற்சமயமாக அப்படி அப்படியே நடந்தது தான். காலையில் மாமி வந்தாங்க, நண்டு பிடிச்சோம். அப்புறம் திடீர்னு செல்வி அக்கா மீன் கொடுத்தாங்க, மீன் வறுத்தோம். இப்போ டக்குன்னு மகேஷ் அக்கா வந்து மீன் கொடுத்து விட்ருக்கு, குழம்பு வைக்கிறோம். அமுதம்மா டக்குன்னு பால் கொடுத்தாங்க. நம்ம முறுக்கே சுடணும்னு நம்ம நினைக்கல, அது வந்து டக்குன்னு கோதுமை மாவு வந்து முறுக்கு மாவாக மாறிடுச்சு. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு எங்கள் வீட்டில் எனக்கு நடந்துருச்சு. நைட்டுக்கு வந்து சூப்பராக அந்த மீன் குழம்பு தாளிச்சு ஊற்றிட்டேன். இங்கே இருங்க, மதியம் செல்வி அக்கா கொடுத்தாங்களா அந்த மீன் வந்து 3 மீன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 3 வறுத்திருந்தேன், மாமி ஒன்று நான் ஒன்று சாப்பிட்டுட்டு.
என்னங்க நல்லா கருவுன மீனாக வச்சுருக்கீங்களே, பரவாயில்லையே.
சரி இல்லாமல் நல்ல மீனாக தான் வச்சுருக்கேன். இது வந்து இவங்களுக்காக அந்த மீன் வச்சுருக்கோம்.
ம்.
இது வந்து காலையில் உள்ள பால் மீதம் இருக்குது, அதை இப்போ காய்ச்சி குடிச்சிருவோம். இது வந்து சாப்பாடு மீதம் உள்ளது. இது வந்து இவங்க குளிக்கிறதுக்கு வெந்நீர் போடுறதுக்கு கொண்டு வந்தாங்க. அப்புறம் பச்சை தண்ணியிலே குளிச்சிடுறேன்ட்டாங்க. இது நான் குடிக்கிற சுடு தண்ணி, அதுதான் அப்படி சுற்றி அடுப்பு சுற்றி இருக்குது.
பாருங்க பாத்திரம் எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க.
வெந்நீர் போட்ட பானை அப்புறம் எப்படி இருக்கும்? காலையில் வச்ச வெந்நீர் இப்போ தான் திரும்ப மாற்றுவேன். இந்த காலையிலேருந்து நான் குடிச்சது இதான். இவ்வளோ ஊருக்கு தண்ணி மீதம்.
ஃபுல்லாக இது பண்ணது ஒரு 5 லிட்டர் இருக்கும்.
ஆமாம், ஃபுல்லாக இதில் ஃபுல்லாக போட்டு
5 லிட்டர் 4 லிட்டராக குடிச்சிருக்கேன்.
தெரியல, இதில் ஃபுல்லாக போட்டு வச்சுப்பேன்.
நானும் குடிச்சிருக்கேன்ல.
நீங்களும் தானே குடிக்கிறீங்க அப்பப்போ.
ம்.
இதில் போட்டு வச்சுக்கிட்டு அப்பப்போ இதுலேருந்து தான் தண்ணி எடுத்து எடுத்து குடிச்சிக்கிறது. சரி, இது வந்து மகேஷக்கா வந்து மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்காங்க. இன்னொரு டைம் அலசிட்டு அப்படியே மீன் சேர்க்க வேண்டியதான்.
இப்போ அலசணும் அதை.
ஆமாம், ஒரு தடவை அலசிட்டு.
ம். மதியானம் நண்டு குழம்பு, மீன் வறுவல்.
ஜாலி தான்.
ஒரே ஜாலி தான்.
அது முறுக்கு புளிஞ்சு விட்றணுமா கையோட.
ம். ஒரு அரை கிலோ மாவை வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
அரை ஆமாம், கொஞ்சம் தான் இருக்கும்.
பரவாயில்ல. கால் கிலோ.
தான் இருக்கும். அப்பா, நல்லா பெரிய மீன் தான்மா.
இங்கே பரவாயில்ல, பெரிய மீனாக தான் இருந்திருக்கு.
ஏறுங்கண்ணா, ஏ பீச வருவாமா.
அதான் ஆமாம், இது வந்து 1 கிலோ 1.5 கிலோ இருக்கும்ல இந்த மீன்.
நல்ல பெரிய பெரிய இதை கண்டமாக இருக்கு பாருங்க.
ம்.
நல்லா வறுத்து சாப்பிட்டா நல்லா.
அந்த பைத்தியம் அதை வச்சுக்கிட்டு கொடுத்ததா அப்படியே கொடுத்துட்டான்னு தெரியல. இது 1 கிலோ அரை கிலோ இருக்கும்ல இது மீன்.
ம். எப்படி?
இந்த மீனோட இந்த சைஸை பார்த்தோம்னா ஒரு ஒரு மீனும் 1.5 கிலோ இருக்கும். அப்படி தான் இருக்குது.
ஆமாம், அந்த நல்லா பெருசு தான்மா.
ம்.
சரி, ஓகே, அலசிட்டு அப்படியே போட வேண்டியதான்.
மஞ்சள் தூள் மட்டும் தான் போட்டிருக்கா?
மஞ்சள் தூள் உப்பு போட்டு பரட்டி கொடுத்து விட்றான் அப்படின்னுச்சு. ஏன்னா நாளைக்கு செய்வோம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே நீ ஃப்ரிட்ஜில் வச்சிரு அப்படின்னுச்சு.
ம். ம்.
நல்லா சுத்தமாக அலசிட்டேன், இது மட்டும் இது பண்ணிக்க அப்படின்னுச்சு.
ம்.
அவ்வளோதான். குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே போட்டு விட்ருவோம். உங்களுக்கு சாப்பிட வறுக்க எல்லாம் தேவையில்லைல்ல?
வறுக்க தேவையில்ல, வறுக்க தேவையில்ல. ம்.
நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
சரி, ஒன்று ஒன்று வறுத்துக்க நீ.
வேண்டாம் வேணாம் வேணாம். நான் அன்றைக்கி ஒரு மீன் வறுத்த மீன் சாப்பிட்டுட்டோம். அதனால நம்ம வறுக்க வேண்டாம். அப்படியே குழம்புல போட்டுடுறேன் எல்லாத்தையுமே. ஏய், நல்ல பெருசு பெருசு.
ம்.
இந்த மீன் இப்போ நம்ம போட்டது ஒரு 3/4 கிலோயாவது இருக்கும் இந்த குழம்புல போட்ட மீன்.
இருக்கு இருக்கும் இருக்கு. ஆனால் இந்த வருஷம் விறா மீன் ஒரு டைம்லாம் விறா மீன் 600 ரூவா.
ம். கடை ரொம்ப ரேராக இருக்கும். இப்போ நிறைய கிடைக்கிது.
ரேரா ஒரு கிலோ 600 ரூவா, 700 ரூவா, 800 ரூவா சொல்லுவாங்க. இப்போ தூண்டி போட்டால் விறா மீனாக தான் வருது.
விறா மீன் வருது. ஏ, நல்லா நல்லா பெருசு பெருசாக அது. நல்லா முள்ளே இருக்காது. குழந்தைங்களுக்குலாம் நல்லா ஊட்டி விடலாம் அந்த மீன். அவ்வளோதான், நம்ம வீட்டில் மீன் குழம்பு ரெடி. நான் வந்து கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, இந்த வதக்கி விட்டுட்டு பாலை காய்ச்சி வச்சுட்டு முறுக்கு புளியிறப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
இல்லை, பால் பொங்கிட்டு.
ஆமாம், பால் இருக்கு. இங்கே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன்.
ம்.
சரி, அப்படியே மாவையும் நல்லா பசைஞ்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலான்ட்டு பசைகிறேன்.
ம்.
இதில் நம்ம எள், உப்பு, அப்புறம் நம்ம முறுக்கு மாவு அவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். ஓமப்பொடி இல்லை என்கிட்ட. நல்லா பசைஞ்சு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு
கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
போடவா?
போடலாம், வேணாம் விடு.
சரி, குழம்பு வச்சோடனே சாப்பிட்லாம்ல.
தோசை ஊற்றி தரவா?
ம். சாப்பாடு இல்லையா?
சாப்பாடு கொஞ்சம் இருக்குது.
சரி, தோசையும்.
சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, தோசையும் சாப்பிடுங்க.
ம்.
ம். இது புளிஞ்சிட்டு வந்துடவா இல்லை சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு அப்புறமா இது பண்ணுவோமே.
சரி.
நானும் வீடியோ போட்டு வந்துடுறேன்.
ம் சரி போங்க, நான் வேறு பாத்திரத்தை மாற்றிடுறேன்.
தோசை ஊற்றியாச்சு போல்.
ஆமாம்.
ம். யாருக்கு?
உங்களுக்கு நான் இதில் மீன் வேற வறுத்துருக்கேன், எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஃபஸ்ட்டு தோசை, அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்னதாக ஊற்றிருக்கேன், அதனால வந்துடும் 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 வந்துடும்.
வந்துடும், எப்படியும் ஒரு மணி நேரத்தில் வந்துடும்ல தோசை, நல்ல தோசை.
பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏ லேசாக படம்லாம் வருதாமா? ஏ வருது வருது வருது.
ம்.
நம்ம பயப்படுற நினைக்கிறேன், ஏதாவது இது பண்ணும். ஐயோ முறுக்கச்சை காணோமா, இடியாப்பம் வச்சு அந்த ஓலை பக்கோடா அச்செல்லாம் இருக்குது. முறுக்கச்சு இந்த இருங்க, இந்த செல்ஃபில் தான் இங்கே தான் இருந்துச்சு. இப்போ தேடுறேன், வலை வீசி தேடுறேன், என் கண்ணுக்கு தேட கிடைக்க மாட்டேங்குது.
எது பூனை தூக்கிட்டு போயிரும்.
பூனையா? நைட்டு பார்த்தீங்களா பூனைய வடிச்சு ஒரே ஓட்டாமா.
ம். பாத்தியா பூனைய?
ஆ வாசலில் ஓடிச்சு. பாவம். எப்படி என்னடா நல்லா வருதாமா. அப்போ உங்களுக்கு சூப்பராக தோசை வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, அப்புறம்
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுதான் நீங்கள் சாப்பாடு, எங்கள் நைட்டு சாப்பாடு. இதோட இந்த
இன்னைக்கு இரவு சாப்பாடு சூப்பராக தோசை, விரால் மீன் குழம்பு, நல்ல சாப்பாடு.
ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளை காலை.
மாமா என்ன மதியம் செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வச்சுருக்கேன்.
ம்.
மதியம் வறுத்த மீன், தோசை.
ஆ இதான்.
நல்லா இருக்கா சாப்பிட மீன்?
ம்.
ம். மன்னார்குடியிலேருந்து எனக்கு வந்த உடனே ஆவலாக ஓடுறேன், என்ன வாங்கிட்டு வந்தாங்க என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா இதான் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்த உடனே நமக்கு பிடிச்சது ஒன்றும் இல்லைன்ட்டு வந்து உட்காந்துட்டேன். ஏன் எனக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு வந்தா என்னம்மா?
உனக்கு பிடிச்சது என்ன?
ம்
பப்ஸு. இதெல்லாம் பப்ஸு கேப்பா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது கொஞ்ச நாளைக்கு.
ம் ம். வறுத்த மீன் நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு. என்ன முள் அதிகமாக இருக்குது?
ஆ ஸ்லேப்பு மீன் தானே.
முள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கா? ஓகே.
சரி பார்த்து சாப்பிடுங்க. நம்ம தோசை எடுப்போம். வந்துடுச்சு.